Hi friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி நம்ம டேஸ்டான ஒரு வேர்க்கடலை பொடி எப்படின்னு செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தில் இந்த வேர்க்கடலை பொடி 2 ஸ்பூன் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த வேர்க்கடலை பொடி செய்கிறதுக்கு நான் பச்சை வேர்க்கடலை தாங்க ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலையை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கரிஞ்சு போகாத நல்லா வறுத்துக்கலாங்க. இதோடையே கொஞ்சம் மிளகாயும் போட்டு வறுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை பொடி சாதத்துலலாம் போட்டு சாப்பிட்லாங்க, எண்ணெயே தேவையில்லை. குழம்பெல்லாம் இல்லாத அன்னைக்கு இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இந்த வேர்க்கடலையிலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நம்ம வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூடயே கொஞ்சம் ஜீரகம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஜீரகம் கருகாமல் அப்படியே லைட்டாக வறுத்துக்கலாம். இதையும் ஒரு சின்ன தட்டில் மாற்றிக்கலாம். வேர்க்கடலை நல்லா தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்குங்க. மிளகா, கொஞ்சம் பூண்டு, ஜீரகம் வறுத்து வச்சுருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பொடிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம நல்லா நெகு நெகுன்னுலாம் அரைக்கக்கூடாது, குருணை குருணையாக அரைச்சா தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், டேஸ்ட்டான வேர்க்கடலை பொடி ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.